ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள வீடியோ எல்லார் வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னா, வெறுத்தவர்கள் மீண்டும் தேடி வந்து சேர்வார்கள். 100% உண்மைங்க. இது கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நேசித்தவங்களா இருக்கலாம், ரொம்ப ரொம்ப அன்பு வச்சவங்களா இருக்கலாம். அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பையும் காமிச்சிருக்கலாம். இப்படிப்பட்ட நபர் திடீர்னு வெறுத்துட்டு போனாங்கன்னா நான் சொன்ன இதை மட்டும் செய்தால் போதுங்க, கண்டிப்பாக 100% வந்து அவங்க உங்களை தேடி மீண்டும் வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் வெறுத்த உறவுகளை நினச்சி கவலைப்பட தேவையே இல்லை. இந்த டெக்னிக் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிட்டா போதும், கண்டிப்பாக அவங்களே உங்களை தேடி வருவாங்க. அது என்ன டெக்னிக் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம நிறைய பேர் பண்ணுற வேலை என்னென்னா, ஒருத்தங்க வெறுத்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்ககிட்ட போய் எதுக்காக எனக்கு வெறுத்துட்டு போனீங்க, ஏன் வெறுத்துட்டு போனீங்க அப்படின்லாம் சொல்லி காரணம் கேட்போம். இப்படி எதுவுமே கேட்காம ஃப்ரீயாக விட்டாலே போதும். இப்போ யோசிக்கலாம், வெறுத்துட்டு போயிருக்காங்க, எவ்வளோ அன்பாக இருந்தாங்க, அவங்ககிட்ட எதுவுமே நான் கேட்காம இருந்தேன்னா எப்படி அவங்க என்னை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுதா? கண்டிப்பாக. என்னன்னா, மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பொருள் வந்து அடிக்கடி வந்து நம்ம தேடி வரும்போது அலட்சியப்படுத்தும். அட் the same time அந்த பொருளை கண்டுக்காம விட்டுருங்க, அவங்க அதே தன்னால் தேடி வரும். இது எப்படி அப்படின்னா, இப்போ ஒருத்தங்க உங்களை வெறுத்துட்டு போகிறாங்கன்னா ஏதாவது ரீசன் இல்லாமல் வெறுத்துட்டு போக மாட்டாங்க. இது உண்மைதானே? அப்படி யாராவது ஒருத்தங்க ஏதோ ஒரு காரணங்களுக்காக உங்களை வெறுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட போய் காரணம் கேட்காம அமைதியாக ஃப்ரீயாக விடுங்க அப்படின்பேன். இன்னொன்று என்னென்னா, ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போவாங்க பாருங்க, அவங்களே ஃப்ரீயாக விடுங்க. ஏன் அப்படின்னா, நம்ம மனிதனுடைய சிந்தனைகள் வந்து ஒன்றுக்கிட்ட போய் இருந்துட்டு இன்னொன்று வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும். அதாவது முதல்ல உங்ககிட்ட பேசுவாங்க, பழகி இருப்பாங்க, நீங்கள் தான் உயிர் அப்படின்னு இருப்பாங்க. அவங்கள அறியாமையே சப் மைண்டில் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை பற்றின பாசிட்டிவான கேரக்டர் வந்து பதிஞ்சிரும். அப்போது இப்படி பாசிட்டிவான கேரக்டர் வந்து பதிஞ்சதுனால அப்படியே உங்களை பிரதிபலிப்பாங்க. அப்போ இவங்களுக்கு இது பேசினா பிடிக்காது, இப்படி பேசினா பிடிக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். இப்படி தெரிய வரும்போது திருப்பி அகெயின் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால உங்களை வெறுத்துட்டு போயிட்டாங்கன்னா இன்னொரு நபருடைய கான்டாக்டில் அவங்க ஒரு வேளை மேபி இருக்கலாம், அதாவது இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லைன்னா சிங்கிளாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அப்படி இருக்கும்போது என்னென்னா, லைஃப்பில் வந்து ஏதாவது அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போதோ இல்லைன்னா ஏதாவது சம்திங் வரும்போதோ உங்களையும் அவங்களையும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க.
அப்போ என்னோட அதாவது ஃபஸ்ட்டு இருந்த பர்சன், நான் இன்னைக்கு தனியாக வந்திருக்கேன், இப்போது அவங்க வந்து இதெல்லாம் பேசுனா நம்மளை பாராட்டுவாங்க, இல்லைன்னா நம்ம இப்படி கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனால் இவங்க எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி அந்த சப் மைண்ட் என்ன ஆகும்னா யோசிக்க தொடங்கும். இப்படி யோசிக்க தொடங்கும் போது உங்களை கொஞ்சம் ஞாபகப்படுத்துவாங்க. இதே இது நீங்கள் அவங்ககிட்ட போய் எதுக்காக என்னை விட்டுட்டு போனீங்க, ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் காரணம் கேட்கும்போது உங்கள் மேலே கொஞ்சம் வெறுப்பு தான் வருமே தவிர உங்கள் மேலே இறக்கங்கிறதே வராது. ஒருத்தங்க உங்களை விட்டுட்டு விலகி போயிருக்காங்கன்னா அவங்க யோசித்து பார்க்கணும், நீங்கள் உங்கள் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை பற்றி யோசித்து பார்க்குறதுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நீங்கள் டைம் கொடுக்காம ஃபுல்லாக அவங்ககிட்ட போய் காரணம் கேட்டுட்டு இருக்கும்போது கூட கொஞ்சம் வெறுப்பு தான் வரும். அதனால் அவங்க இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் வர நீங்கள் அமைதியாக சைலண்டாக உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சமாவது யோசித்து பார்க்கறது டைம் கொடுங்க. அதே போல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்க நம்ம இப்படிலாம் பேசுனா அவங்க இதுக்கு இதெல்லாம் பதில் சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை நினச்சி ஏங்கக்கூடிய நேரங்கள் வரும். நீங்கள் எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஒருவேளை அவங்க இன்னொருத்தவங்க கூடால பேசிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி வர மாட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சிடுச்சுல்ல உங்களுக்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. எதுவுமே நீங்கள் தெரியாதது மாதிரியே அவங்கக்கிட்ட நடந்துக்கணும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இப்போ யோசிக்கலாம், நம்ம என்னை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போயிருக்காங்க, இன்னொருத்தவங்க பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, எப்படி நான் தெரியாதது மாதிரி காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். உங்களுக்கு அந்த பர்சன் வேணும்னா நீங்கள் வந்து எதுவுமே தெரியாதது மாதிரி காணிச்சிக்கணும். ஏன்னா இந்த மனித மைண்டு வந்து எங்கே சந்தோஷமாக ஒருத்தங்க நம்மக்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்கள நாடி தான் போகும். நீங்கள் போய் கேட்டு ப்ராப்ளம் பண்ணுறதுனால கூட கொஞ்சம் உங்களுக்கு அவங்க வந்து உங்களை பார்க்கும்போது எதிரியை பார்த்த மாதிரி தான் பார்ப்பாங்க. அதனால் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. எதுவுமே அவங்க லைஃப்பில் நடக்கிறது தெரியாதது மாதிரி நீங்கள் உங்களை காணிக்கும்போது அவங்க யோசிப்பாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த பர்சன், அதாவது புதுசாக என்ட்ரான பர்சன் சில நெகட்டிவான குணங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த நெகட்டிவான குணங்களை யோசிச்சுட்டு ஐயோ இதுக்கு அவங்க பெஸ்ட்டாக இருக்காங்களே, நம்ம தான் தவறாக ஆளை சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க தோணும். அதே அட் the same time நீங்கள் போய் நீங்கள் சண்டை போட்டு நீங்கள் இப்படி இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க பார்வைக்கு நீங்கள் எதிரியாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி அந்த இன்னொரு பர்சன்ட்டு போய் பேசிகிட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்க எவ்வளோ தான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்க பார்வைக்கு நீங்கள் எதிரி, உங்கள் முன்ன எப்படியாவது வாழ்ந்து காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் அனுசரித்து போய் இவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்களே தவிர உங்களை தேடி வரவே மாட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து எதுவுமே கண்டுக்காம அவங்கள தன்னை போக்கில் நீங்கள் விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். உண்மையாக நேசிச்சிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு சின்ன தவறுதலுக்காக உங்களை விலகி விட்டுட்டு போயிட்டு தனிமையில் இருப்பாங்க பாருங்க. அவங்க தனியாக இருந்து கஷ்டப்படும் போது உங்கள் மதிப்பு என்னன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து உங்களை விட இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தவங்க இதில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விடும்போது நீங்கள் அவங்கள இன்னொருத்தவங்க கிடால கம்பேர் பண்ணி பார்த்து, அதாவது அவங்க கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க, உங்களையும் இன்னொருத்தவங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா முதல் காதல் என்றைக்குமே மறக்காது. அதனால உங்களை விட அன்பு எவ்வளோதான் கொட்டி கொடுத்தாலும் அவங்க மனசில் உண்மையாக நேசிச்சிருந்தாங்கன்னா உங்களை விட்டுட்டு போகவும் மாட்டாங்க. ஆனால் அதையும் மீறி அவங்க உங்களை விட்டு வெறுத்துட்டு போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்கள் உண்மையான அன்பை புரிஞ்சுட்டு அவங்க அகெயின் உங்களை திரும்பி வரலாம். இது 100% உண்மைங்க. ஏன்னா மனுஷன் மனம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும், இதுக்கு அது பெஸ்ட்டா அதுக்கு இது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க மனசு வந்து இதுக்கு அது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி யோசித்ததுனால தான் உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போது இந்த உறவு வேண்டான்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலவங்க வந்து கண்டிப்பாக 100க்கு 80% வந்து ஒன்றுக்கு ஒன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி போகிறவங்கள ஏற்றுக்கக்கூடாது. அப்படியும் இல்லை இவங்க மேலே நான் உண்மையாகவே அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசித்தா மட்டும்தான் இதை நீங்கள் பண்ணணும். மற்றபடி வந்து அவங்க வேணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாமல் ஃப்ரீயாக விட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. தனியாக இருக்கிறவங்க உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா எந்த ஒரு தவறும் பண்ணாமல் இன்னொரு உறவை தேடி போகாமல் ஏதோ ஒரு மன கஷ்டத்தினால உங்களை விட்டு விலகி போயிருக்காங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்குங்க. அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க. அவங்க உங்கள் வேல்யூ தெரிஞ்சு திருப்பி வரணும்னா கொஞ்சம் ஃப்ரீயாகவே விடுங்க. இன்னொன்று என்னென்னா, உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி போகிறவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது உங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட போய் கேட்கலாம். நீங்கள் அப்படி கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க வரவே மாட்டாங்க. வரணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை நீங்கள் அவங்க யாருக்கிட்டால போனாலும் பிரச்சனை இல்லை, நான் உண்மையாக அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் எது நடந்தாலும் அதை தெரிஞ்சுக்காதது மாதிரி அவங்களுக்கு ஃபேஸை கொடுத்து உங்கள் மதிப்பை உயர்த்துங்க. கண்டிப்பாக தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதை நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.